Elements Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
Avinashi Athikadavu திட்டம் என்ன நமக்கு தெரியும். உபரி நீரை ஒரு பகுதியிலிருந்து எடுத்து வறட்சியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு நீரை கொண்டு போகிறது தான் திட்டம். பவானி ஆற்றில் வரக்கூடிய எக்ஸஸ் வாட்டர் கிட்டத்தட்ட 1.5 TMC அதிகப்படியாக வரக்கூடிய உபரி நீரை அங்கிருந்து எடுத்து பம்ப் பண்ணி 6 பம்பிங் ஸ்டேஷனில் பம்ப் பண்ணி கடைசியாக காரமடை, மேட்டுப்பாளையம் பக்கத்தில் காரமடையில் கொண்டு போய் முடிக்கிறோம். இதன் மூலமாக நம்பியூர், மேட்டுப்பாளையம், அவினாசி, பெருந்துறை இந்த மாதிரி நிறைய பகுதிகளுக்கு பயன்பெறணும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கு இதன் மூலமாக நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தணும். 1045 ஏரி குளங்கள் இந்த அவினாசி திட்ட அத்திக்கடவு திட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. 1045 1045 ஏரி குளத்தை நப்பி அதன் மூலமாக நிலத்தடி நீரை உயர்த்தணும். இதாங்க நான் நோக்கம். இதற்கு முன்பு இருந்த ஆட்சி 2021 ஆட்சி அதிகாரத்தை அடுத்த ஆட்சியிட்ட கொடுத்த பொழுது 83% பணிகள் சராசரியாக நிறைவடைந்திருப்பதாக ஒரு குரூப் சொல்றாங்க. இன்னைக்கு 39 மாதங்கள் ஆகியும் கூட இன்னும் அந்த பணிகள் முடிந்தபாடு இல்லை. அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற ஆகஸ்ட் 20ஆம் தேதி ஆரம்பித்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுக்க போறோம். ஆகஸ்ட் 20லிருந்து பாரதிய ஜனதா கட்சி அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை முழுமையாக முடித்து வேகமாக மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆகஸ்ட் 20ஆம் தேதி தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் உட்கார்றோம். அங்கே ஆகஸ்ட் 20ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டத்தில் முதல் நாள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தலைவர்களோடு நானும் இங்கே வந்து அமரப்போகின்றேன். தொடர்ச்சியாக இந்த உண்ணாவிரத போராட்டம் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் 3 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆகஸ்ட் 20ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சி போராட்டத்தில் இறங்குறோம். அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை திறந்து விவசாயிகளுக்கு விடுங்க. இரண்டாவது, விவசாய பெருமக்களுக்கு பணத்தை கொடுங்க, பைப் போட்டதுக்கு ரைட் ஆஃப் யூஸ். மூன்றாவது, நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட் டேம் சேஃப்டி கமிட்டியை உருவாக்கி எல்லா அணைகளையும் பாதுகாப்புங்க. அதனால் விவசாயிகளுக்காக பாரதிய ஜனதா கட்சி களத்தில் இறங்குகின்றோம். அதனால தான் இன்றைக்கி வந்து நாங்கள் கேட்டோம். அதிகாரிகள் பாவம் என்ன சொல்லுவாங்க, உடனடியாக வந்துருங்க ஐயா, நான் 2 மாதத்தில் வந்துருங்க ஐயா. ஏன்னா முதலமைச்சரே 2 மாதம்னு சொல்லி 2 வருஷம் ஆகுது. இன்றைக்கி அதிகாரிகளும் பாவம் கடினமாக அதிகாரிகள் பணியாற்றிருக்காங்க. முதல்ல நம்ம நன்றி சொல்லணும். அவினாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு அதிகாரிகள் மிக மிக கடுமையாக பணியாற்றி இருக்கின்றார்கள். ஆனால் அரசியல்வாதிகள் அவர்களை கைவிட்டு விட்டார்கள். அதனால் அண்ணன் GK Nagarajan அவர்கள் தொடர் உண்ணாவிரதம் விவசாயிகளுக்காக 20ஆம் தேதியிலிருந்து இருப்பாங்க. நாங்கள் 20ஆம் தேதி முதல் நாள் உண்ணாவிரதத்தில் நான் இங்கே பங்கேற்க இருக்கின்றேன். அதனால் அதற்கு நிச்சயமாக ஒரு தீர்வு வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இதை வந்து மாநில அரசு கம்பீரமாக எடுத்துக்கணும். பாரதிய ஜனதா கட்சிக்கு வேறு வழி இல்லை. சொல்லி சொல்லி எங்களால் முடியலைங்கன்னா, இப்போது நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் இதற்கு பத்திரிகை நண்பர்களும் இந்த பகுதியினுடைய எல்லா விவசாய பெருமக்களும் மிக முக்கியமாக அவினாசி அவினாசி அத்திக்கடவு திட்டத்தில் ஆரம்ப காலத்தில் போராடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் இங்கே இருக்கிறாங்க. காலவரையற்ற உண்ணாவிரத போராட்ட பெரியோர்கள் இருக்கிறாங்க. அவர்களையும் இந்த நேரத்தில் எங்களோடு நீங்கள் பங்கெடுக்க வேண்டும் என்று அவினாசி அத்திக்கடவு திட்டம் வருவதற்கு காரணமாக இருந்த எல்லா விவசாய பெருமக்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் அழைப்பு விடுக்கின்றோம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், 2001 அவினாசி தொகுதியில் அவினாசி அத்திக்கடவு திட்டம் சார்பாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்திய பொழுது பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய வேட்பாளரை விலக்கி கொண்டு அன்னைக்கே நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் என்பதையும் இந்த நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கு நான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால் நண்பர்கள் இந்த செய்தி எல்லா இடத்துலையும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அதனால் வந்த பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கிறீங்க, வண்டியில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது நான் 60 கோடின்னு சொன்னாங்கன்னா மொத்தமாக அவங்க கொடுக்க வேண்டியது 85 கோடி கொடுக்கணுங்கன்னா ரைட் ஆஃப் யூஸுக்கு 69 கோடி 71 லட்ச ரூபா அவங்க இப்போதைக்கு கணக்கு காட்டியிருக்காங்க. இதை நாம் இதெல்லாம் எடுத்திருக்கோம், அந்த விவசாயிகளுக்கெல்லாம் கொடுக்கணும்னு. இந்த டேட்டா கூட பார்த்தீங்கன்னாங்கன்னா அப்டேட்டட் டேட்டா தான். ஸோ மொத்தமாக நீங்கள் கேட்ட கணக்கு வந்து 85 கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுக்கணும். ஸோ எங்களை பொறுத்தவரை 60 கோடி ரூபாய் பொறுமானமான விவசாயிகள் எங்கிட்ட இது வரைக்கும் வந்திருக்காங்கன்னா. ஆனால் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஒரிஜினலாக கொண்டு வந்தது 30 கோடி. காலதாமதம் ஆக ஆக அது ஏறி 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 எனக்கு அது வந்து 85 கோடியை தொட்டிருக்கு.
1400 குளங்கள் விடுபட்டிருக்கு. அந்த திட்டத்தையும் சேர்த்து அதையும் விரைந்து செயல்படுத்தணும்னு
இப்போ ரெண்டாவது வர்றாங்கன்னா, இப்போ அவினாசி அத்திக்கடவு ஃபேஸ் 2, அவினாசி அத்திக்கடவு ஃபேஸ் 2 இப்போ 1045 இணைச்சிருக்கிறாங்க. இப்போ இரண்டாவது நம்முடைய விவசாய பெருமக்கள் சொல்லியிருப்பது 1300 சில்லற, 1400 வச்சுக்கலாங்கண்ணா. 1400க்கு கொஞ்சம் குறைவு, 1400 குளங்களை மறுபடியும் இணைச்சாதான் இந்த திட்டத்திற்கு முழு வலிமை கிடைக்கும். அதுவும் நியாயமான கோரிக்கை, அதையும் நாங்கள் வலியுறுத்தி தான் இருக்க போகிறோங்கண்ணா. இந்த மிச்சம் இருக்கக்கூடிய ஃபேஸ் 2 அது ஜஸ்ட் இணைக்கிறதாங்கண்ணா, அதுக்கு அறிவிப்பு கொடுக்கட்டும். முதல்ல தண்ணி வரட்டுங்கண்ணா, அதற்கான அறிவிப்பு கூப்பிட்டு 1300 மிச்சம் நாங்கள் இணைக்க போகிறோம்ப்பா, இதற்கான பைப் லைன் போட போகிறோம், இந்த வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு அதுக்கு அவங்க அறிவிப்பு கொடுக்கணும். அதனால் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்னென்னா, கொங்கு பகுதியை திட்டமிட்டே புறக்கணிக்க வேண்டும் என்று திமுக நினைக்குதா அப்படிங்கிறத நமக்கு சந்தேகம் வருது.
இந்த திட்டம் உபரி நீரால் செயல்படுத்தக்கூடிய திட்டம். இதை நீங்க உண்ணாவிரதம் எடுக்கிறது அப்படிங்கிறது அரசியலாக கருது.
அண்ணா, இது ரெண்டு விஷயங்க அண்ணா. ஒன்று உபரி நீர், இன்னொன்று காவேரியினுடைய பேக் ஃப்ளோ. பார்த்தீங்கன்னா ஒன்று அங்கே எக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் வருது, என்ன காவேரியினுடைய பேக் ஃப்ளோ, ரெண்டுமே திட்டங்க. ஆனால் இப்போ நீங்கள் பொதுப்படையாக இது போன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றீங்கன்னாங்கன்னா டெய்லி தண்ணி போகும்னு யாரும் கேட்க போகிறது இல்லைங்கண்ணா, எல்லாருக்குமே தெரியும், காமன் சென்ஸ் தானுங்கண்ணா. உபரி நீர் வருடத்திற்கு வருது, நமக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் உபரி நீர் வருது. இந்த திட்டத்தினுடைய நோக்கமே உபரி நீரை தூக்கி குளத்தில் நப்பி வச்சிட்டோம்னா நிலத்தடி நீரை உயர்த்தி விட்டுலான்னு தான் நோக்கங்கண்ணா. இது வந்து பெர்மனெண்ட்டாக ஃபீடிங் கெனால் இல்லைங்கண்ணா, பெர்மனெண்ட் கெனால் இல்லை. எனக்கு திட்டம் ஆரம்பித்ததிலிருந்து எத்தனை முறை உபரி நீர் வந்திருக்கு. இந்த ஆண்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் உபரி நீர் வந்துட்டு போயிடும், மறுபடியும் அடுத்த ஆண்டு இரண்டு முறை உபரி நீர் வரும். ஆனால் எங்களை பொறுத்தவரை இது அரசியல் நாங்கள் செய்யவில்லை. ஏன் நான் சொல்கிறேன்னாங்கன்னா, முத்துசாமி அண்ணங்கிட்ட கேளுங்க, எங்கள் விவசாய அணி தலைவர் அவரை சந்தித்து பேசினாரான்னு நீங்கள் கேளுங்க. கடந்த முறை நீங்கள் போராட்டம் செய்யாதீங்கன்னு முத்துசாமி அண்ணன் எங்கிட்ட வேண்டுகோள் வச்சாரா இல்லைன்னு நீங்கள் கேளுங்கண்ணா. அவர் வேண்டுகோள் வைத்ததற்காகத்தான் அந்த போராட்ட களத்துக்கு போன நாங்கள் 2 நாளில் கைவிட்டுட்டு வெளியே வந்தோம். நீங்கள் முத்துசாமி அண்ணங்கிட்ட கேளுங்க. நாங்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் அமைச்சர் சொன்ன பிறகு நாங்கள் அப்படியே போராட்டம் பண்ணியிருக்கலாமே. ஒரு அமைச்சர் சொன்ன பிறகு அமைச்சருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அன்னைக்கு போராட்டத்தை கைவிட்டாங்க. இன்றைக்கும் ஏன் பொறுத்துன்னு சொல்கிறோன்னா, மழை பெய்யுதுங்கண்ணா, தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கும் நாங்கள் ரெண்டு பைப்பு தான் ஓட்டுவோம், 3 மோட்டர் ஓட்டுவோம், டெஸ்டிங் மட்டும் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்குவீங்கண்ணா? அதனால் எங்களை பொறுத்தவரை நிறைய டைம் கொடுத்துருக்கோம், பொறுமையாக இருந்திருக்கோம். முத்துசாமி அண்ணங்கிட்ட பல முறை எங்களுடைய விவசாய அணி தலைவர் நாகராஜ் அண்ணா பேசியிருக்காங்க. அரசு சொல்லியிருக்கக்கூடிய எல்லா குறிப்புகளையும் நாங்களே ஒத்துக்கிட்டோம். கடைசியில் பார்க்கும்பொழுது இத்தனையும் பொய்யா கோபால் அப்படிங்கிற அளவுக்கு இவர்கள் சொல்லியும் ஒன்று கூட நடக்கலையேங்கிறதான் எங்களுடைய வேதனைங்கண்ணா. நாங்கள் பாருங்கள், இந்த ஃபோட்டோ காட்டுமா?
பைப்பு
ஆனால் இது வந்து நாங்கள் ஒரு வருடத்துக்கு முன்பு செஞ்ச ஆய்வுங்கண்ணா. இது நீங்கள் எப்படி கவர் பண்ணுவீங்கன்னு தெரியல, உங்களுக்கு கொடுத்துட்றேன் பார்த்துக்குங்க. இது வந்து முக்கியமாக நாங்கள் போனது வந்து விவசாய பெருமக்கள் ஏன் விடலை, அந்த ஃபோட்டோலாம் உங்களுக்கு கொடுத்துருங்கண்ணா மொத்தமாக.
இன்னும் இதில் பணமும் தரல இன்னும்.
சரி, அதை பேசிக்கோண்ணா. அப்போ ஒரு 10-15 விவசாயிகள்கிட்ட பஞ்சாயத்தை நாங்கள் பண்ணோம். உதாரணத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த விவசாயிகளாக இருக்கலாம், பொதுப்படையாக இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணோம். உண்மையை சொல்லணும்னா இந்த 1/3 பணமும் யாருன்னா கொடுத்துருக்குறாங்க? நம்ம சொன்ன அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கோச்சிக்குவாங்க. இந்த விவசாய பெருமக்களுக்கு மொத்த பணம் கொடுக்கணும்ல, 3ல் 1 பங்கு யார் கொடுத்துருக்காங்க?
ஆமாம்.
கான்ட்ராக்டர் கொடுத்துருக்காங்க. அரசு கொடுத்தாங்கன்னு கான்ட்ராக்டர் போய் கொடுத்து வந்துருக்காங்க. நம்ம எதுக்குன்னு இப்போ தனியார் கம்பெனி பேர் எதுக்குன்னு சொல்லணும்? அது பாவம் பத்திரிகை நண்பர்கள். அண்ணா, இன்னைக்கு விவசாய பெருமக்கள் சொல்லுவாங்க 3ல் 1 பங்கு பணம் வந்திருக்குன்னு விவசாய பெருமக்கள் சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரியும் அது அரசு கொடுக்கல, கான்ட்ராக்டர் போய் வேலை முடிஞ்சால் நல்லதுப்பான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காஸ்ட் ஓவர் ரன், அவங்க அந்த ஒரு பங்கை கொடுத்துட்டு பர்மிஷன் வாங்கி உள்ளே போயிருக்கிறாங்க. அரசு ஒரு ரூபா கூட ரிலீஸ் பண்ணலிங்கண்ணா. அரசு ரிலீஸ் பண்ணும்போது கான்ட்ராக்டருக்கு 1/3 வரும். இதை எங்களுடைய தலைவர், எங்களுடைய குழு நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சோம். அதனால் எப்பொழுதும் கூட அரசியல் செய்யக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சியினால் நல்லது தான் நடக்கணும்னு இருக்கிறோம். கடைசியில் வேறு வழி இல்லாதனால இந்த முடிவை எடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம்.